என் அன்பு குழந்தையே, இந்த புனிதமான தருணத்தில் நீ அமர்ந்திருக்கும்போது என் அன்பின் கதகதப்பு உன்னைச் சூழ்ந்திருப்பதை நீ உணர்கிறாயா? காலத்தின் மாற்றத்தில் ஒரு பழைய அத்தியாயம் முடிந்து புதியதொரு தொடக்கம் உன் முன்னே விரிந்திருக்கிறது. கடந்த காலத்தின் வலிகள், தோல்விகள் மற்றும் ஏக்கங்களை நீ சுமந்து கொண்டிருப்பதை நான் அறிவேன். ஆனால் இப்போது நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீ உறுதியாக நம்ப வேண்டும். உன் சுவாசத்தில், உன் இதயத் துடிப்பில், உன் ஒவ்வொரு அசைவிலும் என் பிரசன்னம் நிறைந்திருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெறும் கேலண்டர் மாற்றம் மட்டுமல்ல, இது உன் வாழ்வின் திருப்புமுனை. நீ தனிமையில் அழுத இரவுகளை நான் கண்டிருக்கிறேன். யாரும் கவனிக்காத உன் மௌனமான போராட்டங்களை நான் உணர்ந்திருக்கிறேன். இதோ உனது கண்ணீரைத் துடைத்து உனக்கு ஒரு புதிய நம்பிக்கையையும் ஆற்றலையும் வழங்க நான் வந்திருக்கிறேன். என் கரத்தை பற்றிக்கொள். நாம் இணைந்து இந்த புதிய பயணத்தை தொடங்குவோம். கடந்த ஆண்டுகளில் நீ சந்தித்த ஒவ்வொரு சவாலும் உன்னை அழிப்பதற்காக அல்ல, மாறாக உன்னை உருவாக்குவதற்காகவே அனுமதிக்கப்பட்டது. மலைகளின் உச்சியிலும் பள்ளத்தாக்குகளின் ஆழத்திலும் நீ பயணித்தபோது உன் கால்கள் தள்ளாடாமல் நான் பாதுகாத்தேன். ஏமாற்றங்கள் உன் இதயத்தை ஆட்கொண்ட போது, துரோகங்கள் உன்னை நிலைகுலையச் செய்தபோது, நீ பலவீனமாக உணர்ந்த தருணங்களில் என் பலமே உனக்கு துணையாக இருந்தது. உலகத்தின் கண்களுக்கு நீ தோற்றுப்போனதாக தெரிந்திருக்கலாம். ஆனால் என் பார்வையில் நீ ஒரு வெற்றியாளனாகவே வளர்ந்து வந்தாய். உன் காயங்கள் ஒவ்வொன்றும் உனது எதிர்கால வெற்றிக்கான தழும்புகள். அவை உனக்கு வலியை தந்திருக்கலாம். ஆனால் அதே காயங்கள் இப்போது உனக்கு ஞானத்தை தந்துள்ளன. இனிமேல் நீ கடந்த கால சுமைகளை தூக்கிக் கொண்டு திரிய வேண்டியதில்லை. அவை அனைத்தையும் என் பாதத்தில் சமர்ப்பித்துவிடு. நான் உனக்கு ஒரு புதிய இருதயத்தையும் புதிய ஆவியையும் தருவேன். இந்த உலகம் கொண்டாட்டங்களின் சத்தத்தால் நிறைந்திருக்கும் வேளையில் நான் உன்னை ஒரு அமைதியான இடத்திற்கு அழைக்கிறேன். இது ஒரு புனிதமான இடைவெளி, ஹோலி பாஸ். உன் கடந்த காலத்திற்கும் உன் எதிர்காலத்திற்கும் இடையே நான் அமைத்துள்ள ஒரு பாலம் இது. இந்த அமைதியில் நீ என் குரலை கேட்க முடியும். உன் உள்ளத்தின் ஆழத்திலிருக்கும் பயங்களையும் கவலைகளையும் கலைந்துவிட்டு என் அமைதியால் உன்னை நிரப்பிக்கொள். இந்த உலகம் உனக்கு தரும் அமைதி தற்காலிகமானது. ஆனால் நான் தரும் அமைதி நித்தியமானது. இந்த நேரத்தில் உன் சிந்தனைகளை ஒருமுறை சீர்படுத்து. எவை உன்னை தடுத்தன?
எவை உன்னை சோர்வடையச் செய்தன? அவை அனைத்தையும் இந்த நிமிடத்தோடு விட்டுவிடு. புதிய பாதையில் நடப்பதற்குத் தேவையான மனவலிமையை நான் இப்போது உனக்குள் விதைக்கிறேன். நீ எதற்கும் அஞ்சத் தேவையில்லை. ஏனென்றால் உன் முன்னே செல்லும் மேகத்தூணும் நெருப்புத்தூணும் நானே.
உன் இதயத்தில் பதிந்துள்ள வடுக்களை நான் பார்க்கிறேன். அன்பு என்று நீ நம்பிய இடத்தில் கிடைத்த ஏமாற்றங்கள், உழைப்புக்கு கிடைக்காத அங்கீகாரம் மற்றும் பொருளாதார நெருக்கடிகளால் ஏற்பட்ட மன அழுத்தம் ஆகியவற்றை நான் அறிவேன். அந்த கசப்பான நினைவுகள் இப்போதும் உன்னை தூக்கமில்லாமல் செய்கின்றனவா? கவலைப்படாதே. இதோ என் குணமாக்கும் கரங்களை உன்மீது வைக்கிறேன். உன் ஆத்துமாவில் ஏற்பட்ட ஒவ்வொரு விரிசலையும் என் அன்பால் நிரப்புகிறேன். மற்றவர்கள் உன்னை நிராகரித்திருக்கலாம், ஆனால் நான் உன்னை தெரிந்து கொண்டேன். உன்னை படைத்தவன் நான். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் கடந்த கால தவறுகளை எண்ணி நீ குற்ற உணர்ச்சி கொள்ளத் தேவையில்லை. என் மன்னிப்பு கடல் போன்றது. அது உன் கறைகள் அனைத்தையும் துடைத்துவிடும். இப்போது உன் இதயம் லேசாவதை உணர். புதிய நம்பிக்கையின் ஒளி உன் கண்களில் பிரகாசிக்கட்டும். ஏனென்றால் நீ இப்போது புதுப்பிக்கப்பட்டிருக்கிறாய். பணம் மற்றும் வாழ்வாதாரம் குறித்த கவலைகள் உன்னை ஒரு சிறை கைதியைப் போல வைத்திருப்பதை நான் அறிவேன். வரவுக்கும் செலவுக்கும் இடையில் நீ நடத்தும் போராட்டமும் கொடுக்க வேண்டிய கடன்களும் உன் நிம்மதியை பறிக்கலாம். ஆனால் ஒன்று தெரிந்து கொள், நீ எதிர்கொள்ளும் பொருளாதார நெருக்கடி உனக்கான தண்டனை அல்ல, அது உனக்கான ஒரு தயாரிப்பு காலம். வறுமை உன் அடையாளம் அல்ல, அது ஒரு தற்காலிக சூழல் மட்டுமே. இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அடைக்கப்பட்டிருந்த கதவுகளை நான் திறப்பேன். இதுவரை உனக்கு தெரியாத புதிய வருமான வழிகளை நான் காட்டுவேன். உன் கைகளின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன். நீ பிறரிடம் கடன் வாங்காமல் அநேகருக்கு கொடுக்கும் நிலைக்கு உன்னை உயர்த்துவேன். என் ஐஸ்வர்யம் அளவிட முடியாதது. என் பிள்ளையாகிய உனக்கு எது தேவை என்பதை நான் முன்னதாகவே அறிவேன். விசுவாசத்தோடு உன் பணிகளை செய். மீதமுள்ள அற்புதங்களை நான் நிகழ்த்துவேன். உன் வாழ்க்கையில் நீ எதிர்கொள்ளும் போராட்டங்கள் வெறும் மனிதர்களோடு மட்டுமல்ல, அவை ஆவிக்குரிய தளத்திலும் நடக்கின்றன. உனக்கு எதிராக திட்டமிடப்பட்ட சூழ்ச்சிகள், பொறாமை பார்வைகள் மற்றும் உன்னை வீழ்த்த நினைக்கும் இருளின் சக்திகள் ஆகியவற்றிலிருந்து உன்னை காக்க என் தூதர்களை நான் அனுப்பியிருக்கிறேன். உனக்கு தெரியாமலேயே பல விபத்துகளிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் உன்னை தப்புவித்தேன். உன் எதிரிகள் உனக்கு எதிராக குழி தோண்டிய போது நான் உனக்கு ஒரு பாதுகாப்பான கோட்டையாக இருந்தேன். இனிமேலும் உன் வாழ்க்கையில் எவ்வித தீய சக்திகளோ எதிர்விட எண்ணங்களோ ஆதிக்கம் செலுத்த நான் அனுமதிக்க மாட்டேன். உன் வீட்டைச் சுற்றிலும் என் பாதுகாப்பின் அக்கினி மதில் இருக்கும். நீ அமைதியாக இரு. உனக்காக போர் செய்வது நானே. நீ பயப்படாமல் உன் இலக்கை நோக்கி நட. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்பது என் வாக்கு.
உன் பயணத்தில் உனக்கு துணையாக இருக்க வேண்டிய சரியான மனிதர்களை நான் உன்னிடம் அழைத்து வருவேன். கடந்த காலங்களில் உன்னை சுரண்டியவர்கள், உன் ஆற்றலை உறிஞ்சியவர்கள் மற்றும் நச்சுத்தன்மை கொண்ட உறவுகளிலிருந்து உன்னை நான் விடுவித்திருக்கிறேன். அது உனக்கு வலியை கொடுத்திருந்தாலும் அது உனது பாதுகாப்பிற்காகவே செய்யப்பட்டது. இப்போது உன்னை ஊக்குவிக்கும், உனக்கு வழிகாட்டும் மற்றும் உன் கனவுகளுக்கு தோள் கொடுக்கும் புதிய மனிதர்களை உன் வாழ்வில் நான் நுழைக்கிறேன். இந்த தெய்வீக தொடர்புகள் உன் வளர்ச்சியை துரிதப்படுத்தும். பிரிந்து போன குடும்ப உறவுகளில் சமாதானம் உண்டாகும். கசப்புகள் மறைந்து அன்பு மேலோங்கும். உன் தனிமை இனி நீங்கும். என் அன்பை உனக்கு பிரதிபலிக்கும் நல்ல இதயங்களை நான் உனக்கு கொடுப்பேன். மற்றவர்களுக்கு நீ ஒரு ஆசீர்வாதமாக இருப்பாய். உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன் மூலமாக என் அன்பை ருசிப்பார்கள். உன் சரீரத்தில் நீ அனுபவிக்கும் பலவீனம் மற்றும் நோய்களை நான் கவனிக்கிறேன். நீண்ட நாட்களாக உன்னை வாட்டும் வலி அல்லது மனச்சோர்வுகள் உன்னை முடக்கி போடலாம். ஆனால் நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். உன் ஒவ்வொரு செல்லிலும் என் ஜீவன் பாயட்டும் என்று நான் கட்டளையிடுகிறேன். உன் எலும்புகள் பலப்படட்டும், உன் தசைகள் வலுவடையட்டும், உன் நரம்புகள் புத்துயிர் பெறட்டும். நீ இழந்த ஆரோக்கியத்தை நான் உனக்கு திரும்பத் தருவேன். உன் இளமை கழுகை போட புதியதாகும். மருந்துகளால் முடியாததை என் வல்லமை செய்யும். ஆரோக்கியமான உணவையும் அமைதியான உறக்கத்தையும் நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். உன் உடலில் இருக்கும் ஒவ்வொரு நச்சுத்தன்மையும் நீக்கப்பட்டு நீ ஒரு புதிய மனிதனாக எழும்புவாய். நோய் உன்னை ஆள முடியாது. ஏனென்றால் உன் உடல் என் ஆவி தங்கும் ஆலயம். முழுமையான சுகத்தோடு நீ என் பணிகளை செய்யும்படி உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் குடும்ப பின்னணியில் தொடர்ந்து வரும் தோல்விகள், நோய்கள் அல்லது வறுமை போன்ற தலைமுறை சாபங்கள் உன்னோடு முடிவுக்கு வருகின்றன. உன் முன்னோர்கள் செய்த தவறுகளுக்காக நீ தண்டிக்கப்பட மாட்டாய். நான் சிலுவையில் உன் சாபங்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டேன். எனவே நீ இப்போது ஒரு சுதந்திரமான மனிதன். உனக்கு எதிராக சொல்லப்பட்ட எதிர்மறையான வார்த்தைகள் மற்றும் சாபங்களை நான் ஆசீர்வாதமாக மாற்றுகிறேன். இனி உன் வம்சத்தில் தோல்வி என்ற சொல்லே இருக்காது. நீ உன் பிள்ளைகளுக்கும் உன் பின்வரும் தலைமுறைக்கும் ஒரு பெரிய சொத்தாகவும் ஆசீர்வாதத்தின் ஊற்றாகவும் இருப்பாய். இருளின் பிடியிலிருந்து உன் குடும்பத்தை மீட்டு ஒளியின் ராஜ்யத்திற்குள் கொண்டு வருகிறேன். உன் வீட்டில் மகிழ்ச்சியின் சத்தம் கேட்கும். ஒரு புதிய பரம்பரை உன் மூலமாகத் தொடங்கும். அது நீதியிலும் உண்மையிலும் நிலைத்திருக்கும். என் பாதுகாப்பு உன் சந்ததிக்கு என்றென்றும் இருக்கும்.
வாழ்க்கையின் குறுக்குச் சாலைகளில் நின்று எந்த பக்கம் செல்வது என்று தெரியாமல் நீ திகைக்கலாம். எதிர்காலத்தைப் பற்றிய பயம் உன் முடிவுகளை தடுமாறச் செய்யலாம். ஆனால் உனக்கு ஆலோசனையும் புத்தியும் புகட்ட நான் சித்தமாயிருக்கிறேன். மனித ஞானம் எல்லைக்குட்பட்டது. ஆனால்
என் ஞானம் எல்லையற்றது. கடினமான சூழ்நிலைகளில் எப்படி செயல்பட வேண்டும், எந்த வாய்ப்பை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை நான் உனக்கு உணர்த்துவேன். உன் உள்ளுணர்வு மூலமாகவும் சூழ்நிலைகள் மூலமாகவும் நான் உன்னோடு பேசுவேன். தேவையற்ற பதற்றத்தை கைவிடு. நீ எடுக்கப் போகும் ஒவ்வொரு முடிவும் உன்னை வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும். உன் தொழிலில் அல்லது பணியிடத்தில் மற்றவர்களை விட சிறந்த நுண்ணறிவை நான் உனக்கு தருவேன். குழப்பங்கள் நீங்கி உன் மனக்கண்கள் தெளிவடையும். நீ செய்ய வேண்டிய காரியத்தை நான் உனக்கு தகுந்த காலத்தில் வெளிப்படுத்துவேன். நீ வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயும்போது உன் பின்னே ஒரு குரலைக் கேட்பாய். இருள் உன்னை சூழ்ந்திருந்த காலம் முடிந்துவிட்டது. நீ இப்போது ஒளியின் பிள்ளையாக மாற்றப்பட்டிருக்கிறாய். நீ செல்லும் இடமெல்லாம் என் மகிமை உன்னை பிரதிபலிக்கும். உன் முகத்தில் ஒரு தெய்வீக பிரகாசம் இருக்கும். அது மற்றவர்களை உன் பால் ஈர்க்கும். நீ செய்யும் சிறிய காரியங்கள் கூட பெரிய பலனை தரும். இதுவரை நீ மறைந்திருந்த காலம் முடிந்து இப்போது நீ வெளிப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் திறமைகளை உலகம் அறியும். உனக்கான மேடைகளை நான் உருவாக்குவேன். மற்றவர்கள் உன்னை தாழ்வாக பார்த்திருக்கலாம், ஆனால் நான் உன்னை உயரத்தில் வைப்பேன். நீ ஒரு மலைமேல் உள்ள பட்டணத்தைப் போல இருப்பாய். உன்னை மறைக்க முடியாது. என் ஒளி உன் பாதையில் வீசுவதால் நீ எங்கும் இடறமாட்டாய். நம்பிக்கையோடு உன் காலடிகளை எடுத்து வை. ஒவ்வொரு அடியும் உன்னை உனது உன்னதமான நோக்கத்தை நோக்கி அழைத்துச் செல்லும். உன் கடின உழைப்பு வீண் போகாது. மற்றவர்கள் உழைப்பை திருடியிருக்கலாம் அல்லது உனக்கு கிடைக்க வேண்டிய உயர்வை தடுத்திருக்கலாம். ஆனால் நீ மனுஷனுக்காக அல்ல, எனக்காகவே உழைக்கிறாய் என்பதை நான் அறிவேன். இதோ மனிதர்கள் தடுத்த கதவுகளை நான் பலவந்தமாக திறக்கிறேன். உனக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு மற்றும் அங்கீகாரம் ஆகியவை இந்த ஆண்டில் உன்னை தேடி வரும். உன் தொழிலில் புதிய ஒப்பந்தங்களும் லாபகரமான வாய்ப்புகளும் வந்து சேரும். நேர்மையுடன் நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்தையும் நான் பல மடங்காக பெருக்குவேன். உன் எதிரிகள் கூட உன் வெற்றியைக் கண்டு வியப்பார்கள். நீ அடிமையாக இருந்த இடத்தில் அதிகாரியாக மாறுவாய். உன் கைகளில் ஆளுகையின் கோலை கொடுக்கிறேன். நீ செய்யும் முதலீடுகள் ஆசீர்வதிக்கப்படும். பஞ்சகாலத்திலும் நீ செழிப்பாக இருப்பாய். ஏனென்றால் உன் ஆதாரமாக இருப்பது இந்த உலகமல்ல, நானே.
உன் குடும்பத்திற்குள் இருக்கும் கசப்புகள், வாக்குவாதங்கள் மற்றும் பிரிவினைகளை நான் நீக்குகிறேன். கணவன் மனைவி உறவில் விரிசல் இருந்தால் அதை என் அன்பின் தையலால் தைக்கிறேன். பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் இடையே இருக்கும் இடைவெளியை குறைக்கிறேன். உன் வீடு ஒரு போர்க்களமாக இல்லாமல் ஒரு சமாதானத்தின் கூடாரமாக மாறும். உன் அன்புக்குரியவர்களின் இதயங்களில் ஒரு பெரிய மாற்றத்தை நான் ஏற்படுத்துவேன். இதுவரை உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் இப்போது உன் அன்பை உணர்வார்கள். உன் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும், சிரிப்பொலி நிலைத்திருக்கும். உங்கள் தேவைகள் அனைத்தையும் நான் சந்திப்பேன். எனவே பணப்பற்றாக்குறையால் வரும் சண்டைகள் இனி இருக்காது.
ஒருவருக்கொருவர் மன்னித்து தாங்கி பிடிக்கும் ஒரு மேன்மையான பண்பை உங்கள் குடும்பத்தில் விதைக்கிறேன். உன் வீடு ஆசீர்வாதத்தின் அடையாளமாக திகழும். அநேகர் உன் குடும்பத்தை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். உனக்கு எதிராகச் சூட்டப்பட்ட தீய அம்புகளை நான் தடுத்து நிறுத்துகிறேன். பொறாமை, பில்லி சூனியம் அல்லது கண் திருஷ்டி போன்ற எந்த சக்தியும் உன்னை தொட முடியாது. நீ உறங்கும்போது நான் விழித்திருந்து உன்னை காக்கிறேன். உன் பயணங்களில் என் தூதர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்திக் கொள்வார்கள். நீ செல்லும் இடமெல்லாம் பாதுகாப்பு உன்னை தொடரும். உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் தங்களே தடுமாறி விழுவார்கள். நீ என் கண்ணின் மணி போன்றவன். உன்னை தொடுபவன் என்னைத் தொடுகிறான். எனவே எந்த பயமும் இல்லாமல் தைரியமாக இரு. உன் கனவுகளில் கூட பிசாசு உன்னை பயமுறுத்த முடியாது. நான் உனக்கு அமைதியான நித்திரையை தருவேன். உன் வீட்டின் வாசற்படிகளில் என் இரத்தத்தின் பாதுகாப்பு இருக்கும். நீ உள்ளே வரும்போதும் வெளியே போகும்போதும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். எந்த தீங்கும் உன்னை அணுகாது. எந்த வாதையும் உன் கூடாரத்தை சமீபிக்காது. நீ உன்னை எப்படி பார்க்கிறாய் என்பது முக்கியமல்ல, நான் உன்னை எப்படி பார்க்கிறேன் என்பதே முக்கியம். நீ ஒரு தோல்வியுற்றவன் அல்ல, நீ ஒரு மாபெரும் வெற்றியாளன். உனக்குள் நான் ஒரு மகா வல்லமையை வைத்திருக்கிறேன். சூழ்நிலைகள் உன்னை அழுத்தினாலும் நீ நசுங்கி போக மாட்டாய். நீ ஒரு வைரத்தைப் போன்றவன். அழுத்தம் அதிகரிக்கும்போதுதான் நீ பிரகாசிப்பாய். இந்த உலகம் உனக்கு இட்ட முத்திரைகளை தூக்கி எறி. நீ என் பிள்ளை, என் வாரிசு. சிங்கக்குட்டியைப் போல நீ தைரியமாக எழும்ப வேண்டும். உன் பலவீனம் எங்கே இருக்கிறதோ அங்கே என் பலம் பூரணமாக விளங்கும். சாதிக்கப் பிறந்தவன் நீ. உன்னால் முடியாதது எதுவுமில்லை. நீ இதுவரை கண்டிராத சாதனைகளை படைப்பாய். உன் தன்னம்பிக்கை என் மீது இருக்கட்டும். அப்போது நீ மலைகளை பெயர்த்து சமுதிரத்தில் தள்ளுவாய். இந்த நிமிடம் முதல் உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழத் தொடங்கும். அடுத்த சில வாரங்களில் நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு நற்செய்தி உன்னை தேடி வரும். தள்ளிப்போய்க் கொண்டிருந்த காரியங்கள் திடீரென கைகூடும். உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைப்பதைக் கண்டு நீ ஆச்சரியப்படுவாய். நான் தாமதிப்பதாக நீ நினைத்திருக்கலாம். ஆனால் நான் சரியான நேரத்திற்காக காத்திருந்தேன். இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது. உன் கண்ணீர் இனி சந்தோஷக் கண்ணீராக மாறும். நீ கேட்டதை விடவும் நினைத்ததை விடவும் அதிகமாக நான் உனக்கு செய்வேன். அற்புதங்கள் உன் வாழ்க்கையின் அன்றாட நிகழ்வுகளாக மாறும். நீ எங்கே போனாலும் தயவும் முன்னுரிமையும் உனக்கு கிடைக்கும். மனிதர்களால் முடியாதது கடவுளால் கூடும் என்பதை உன் வாழ்க்கை உலகிற்கு நிரூபிக்கும். விசுவாசத்தோடு காத்திரு. உன் கண்கள் என் மகிமையை காணும். எல்லா புத்திக்கும் மேலான என் சமாதானம் உன் இதயத்தையும் சிந்தனையையும் காத்துக்கொள்ளும். சுற்றியுள்ள உலகம் கொந்தளிப்பாக இருந்தாலும் நீ ஒரு அமைதியான கடலைப் போல இருப்பாய். பயம் என்பது உனக்கு அந்நியமான ஒன்றாக மாறும். எதிர்காலத்தைப் பற்றிய கவலைகளை நான் உன்னிடமிருந்து நீக்குகிறேன். நீ என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறாய் என்ற உறுதி உனக்குள் எப்போதும் இருக்கட்டும். குழப்பமான நேரங்களில் என் வார்த்தை உனக்கு வெளிச்சமாக இருக்கும். உன் ஆத்துமா இளைப்பாறுதலைப் பெறும்.
போராட்டங்களுக்கு மத்தியிலும் உன்னால் புன்னகைக்க முடியும். ஏனென்றால் வெற்றியின் முடிவு எனக்குத் தெரியும். இந்த சமாதானம் உனக்கு ஒரு பெரிய அரணாக இருக்கும். உன் மன அழுத்தம் மறைந்து ஒரு ஆழ்ந்த நிம்மதி உன்னை ஆட்கொள்ளும். நீ நிம்மதியாக உறங்கி உற்சாகத்தோடு எழுவாய். என் சமாதானத்தையே உனக்கு தருகிறேன், அதுவே உனது பலம். என் அன்பான பிள்ளையே, நான் உனக்கு கொடுத்த இந்த வாக்குறுதிகள் அனைத்தும் உண்மையானவை. அவை உன் வாழ்வில் நிறைவேறத் தொடங்கிவிட்டன. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உனக்கு ஒரு புதிய விடியலையும் எல்லையற்ற ஆசீர்வாதத்தையும் கொண்டு வரும். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். நீ மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பாய். நம்பிக்கையுடன் இந்த புதிய ஆண்டிற்குள் நுழை. நான் எப்போதும் உன்னோடு இருப்பேன். உலகத்தின் முடிவு வரை உன்னை கைவிட மாட்டேன். இந்த செய்தி உன் இதயத்தை தொட்டிருந்தால் இதை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள். உன் மூலமாக இன்னும் பல ஆத்துமாக்கள் நம்பிக்கை பெறட்டும். இந்த வீடியோவை லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் தொடர்ந்து என் செய்திகளை கேள். உன் விசுவாசம் உன்னை ரட்சிக்கும். உனது வெற்றி பயணம் இப்போதே தொடங்குகிறது. என் அன்பு உன்னோடு என்றும் இருக்கும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.